என்னோடய இஷ்ட தெய்வம் குலசை முத்தாரம்மனை கும்பிட்டுட்டு நாகர்கோயிலுக்கு வர வழியில் ஒரு பழக்கடையில் இந்த நம்பி இந்த பழத்தை வாங்கிட்டேன். வீட்டில் வந்து தின்னு பார்த்தா அண்டம் புளிப்பு. நம்பி வாங்கின பழத்தை நாசாக்கக்கூடாது பார்த்தீங்களா? அதனால் என்ன பண்ணேன்னா வீட்டில் இருந்த ஒரு தக்காளி பழம் பல்ல நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த பட்டை சோம்பை போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம் பார்த்துக்கிடுங்க. இந்த தக்காளிங்கிறதுமே அழகுக்கு மட்டும்தான். வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு என்ன பண்ணணும்னா இந்த புளிப்பு பாருங்கள், அண்டம் புளிப்பு சுள்ளா மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பத் கொத்தமல்லி பொடி, வத்தல் பொடி, இந்த ரெண்டு பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் வேண்டாம். நல்லா வதக்கி விடணும். இந்த புளிப்பான பழத்தை அள்ளி போடணும். தேவைக்கு தான் போட்டிருக்கேன். மிச்சத்தை என்ன பண்ணுதுன்னு அடுத்த வீடியோவில் போடுதான் பார்த்துக்கிடுங்க. புளிப்பு பழங்க திங்கிற பிள்ளைங்க இருக்கும், ஆனால் வீட்டில் எல்லோரும் தின்னுக்கிட மாட்டோமே. இப்போ கொஞ்சம் வீட்டில் என்ன பண்ணுன்னா Cornflour மாவு வந்துச்சு, அதை தண்ணி விட்டு கொஞ்சம் கலக்கணும், ஏன்னா கட்டி பிடிக்காதே. அதை ஊற்றிட்டு தேவைக்கு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. Cornflour மாவு ஊற்றும் போது கொஞ்சம் கிரேவி பதம் கிடைக்கும். நல்லா கிண்டி கொடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு புளிப்பை தூக்கி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வெல்லம் போடணும். வெல்லத்தை போட்டு கிண்டி கொடுத்து நல்லா அந்த பழம் வந்து கிரேவியும் கிடைக்கும், பழமும் வெந்திருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ வெந்த பழத்தோட பக்குவம் இப்படி தான் இருக்கும். இதில் என்ன பண்ணால் ஃபைனலாக வீட்டில் கொத்தமல்லி கீரை இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா விடுங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு நீங்கள் இந்த புளிப்பான பழம் கிடச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். புது அனுபவமாக இருக்கும், புது ருசியாக இருக்கும். ஒரு சில பழங்களை மட்டும் இப்படி நசுக்கி விடுங்க, அப்போ தான் புளிப்பு இறங்கும். நசுங்காத பழத்தை என்ன பண்ணால் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது புளிப்பு இனிப்பு காரமாக அடிப்பொலியாக இருக்கும்.